இதுக்கு என்ன எண்ணெய் ஊற்றுதா? எதுக்கு?
மீன் குழம்புக்கு.
மீன் குழம்புக்கு என்ன பண்ணணும்?
மீன் குழம்புக்கு செலவு.
ஓஹோ, அதை என்ன பண்ணணும்?
இதெல்லாம் வறுக்கணும்.
ஆஹா, ஓகே.
எப்படி இருந்துச்சு?
ம்.
ம்
சரிடா தங்கம். இப்போ இந்த மீன் குழம்பு மசாலா அரைச்சி வச்சுக்கிறேன்.
ம் ம்.
இதை வந்து இதில் போட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கிட்டா அது வாசமாக இருக்கும்.
ஓ, அதையும் வருது. ம் ம்
ஏற்கனவே வறுத்து அரைச்சி தான் வச்சிருக்குது.
ம்
இருந்தாலும் இதில் போட்டு வறுத்து அந்த அரைக்கிறதோட சேர்த்து ஆட்டிக்கிட்டா சூப்பராக இருக்கும் மீன் குழம்புக்கு.
ம்
மீன் குழம்பு ஆட்டி வைக்கிறது.
ம் ம். சம்பாரம் ஆட்டுது.
ம் ம்.
ம். எது?
வெங்காயம், மிளகாய்,
மிளகாய், வெங்காயம், தேங்காய்.
இந்த ஆனியன்,
ம்
தேங்காய், இந்த
ம்.
ஓரளவுக்கு மஞ்சிக்கிச்சு விட்டுருங்க.
ஆ, இது மஞ்சிக்கும் கொஞ்ச நேரத்துக்குள்ள.
ம் ம். மஞ்சிக்கிச்சா?
ம்.
ம். ஓகே. ம் ம் ம்
மீன் பாரு, இங்க பாரு மீன் பாரு, மீன் பாரு, மீன்.
ம் ம். ஆ, ஓகே ஓகே. ம் ம் ம்
புளி தண்ணி கொஞ்சம் ஒரு ஆட்டின செலவு.
ம்
உப்பு போட்டுக்கணும்.
ம்.
எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ உப்பு போட்டுக்கணும். இந்த பதத்துக்கு தான் இருக்கணும் மீன் குழம்பு. இது வந்து சூடு ஏறுறதுக்குள்ள மீன் போட்டுக்கணும். ம். சூடு ஏறக்கூடாது குழம்பு.
ஒரு தக்காளி பழம் மட்டும் புழிஞ்சு விடணும்.
ம்.
ஒன்றே ஒன்று மட்டும்
ம்.
புழிஞ்சு விட்டா புழிஞ்சு விட்டாச்சு. குழம்புக்கு எல்லாம் கூட்டியும் வச்சாச்சு. இந்த பதத்தில் நான் இப்போ வந்து நல்லா கொதிக்கணும். ரொம்ப நேரம் நல்லா கறி குழம்பு கொதிக்கிற மாதிரியே கொதிக்கணும்.
ம்.
எக்காந்து கொண்டு மீன் குழம்பு வந்து கொதிச்ச பின்னாடி போடக்கூடாது மீன்.
ம்.
அவ்வளோதான். மீன் குழம்பு ரெடியாச்சு. இந்த பக்குவத்தில் எடுக்கணும். அரை மணி நேரமாவது மீனை வேக வைக்கணும். அப்போ தான் அதனுடைய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அரை மணி நேரம் வந்துக்குது இது. சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு.